நாம் இன்னைக்கு இந்த பதிவில் கோவையின் குல தெய்வம் தண்டு மாரியம்மன் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்பது நமது முன்னோர் வாக்கு. இமைப்பொழுதும் நம் நெஞ்சை விட்டு நீங்காத இறைவனை நாம் அன்றாடம் ஆலயம் சென்று வழிபடுவது சால சிறந்தது. எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் இறைவனை மனதில் நினைத்து ஆலயம் சென்று வழிபட வேண்டியதன் அவசியத்தினை நம் முன்னோர்கள் விளக்கி உள்ளனர். பசுவின் உடம்பு முழுவதும் பால் நிறைந்திருப்பினும் பாலை பெற பசுவின் மடியை வருடி பால் பெறுவது போல இறைவன் அருளை பெற ஆலயத்தில் சென்று இறைவன் திருமுன் நின்று வழிபட்டு திருவருளை பெறுதல் வேண்டும். ஆலயங்கள் தோறும் சென்று வழிபடுவோர் உள்ளத்தை ஆலயமாக கொண்டு இறைவன் எழுந்தருளுகிறான் என்பதை திருமூலர் வாக்கில் நாம் காணலாம். நாடும் நரகமும் நச்சிருங்கோயிலும் தேடித் திரிந்து சிவபெருமானன்று பாடுமின் பாடிப் பணிமின் பணிந்தபின் கூடிய நெஞ்சத்து கோயிலாய் கொள்வேனே. மனம் தூய்மையடைய இறைவனை சரணடைவதைத் தவிர வேறு வழியில்லை. கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்ற முதுமொழிக்கேற்ப மக்கள் தாங்கள் குடிபுகும் இடங்களில் எல்லாம் கோவிலினை அமைத்து வழிபட்டனர். கோவை நகரில் அவிநாசி நெடுஞ்சாலையில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு தண்டுமாரி கருணை மழை பொழியும் அன்பரசி அன்னையை தரிசிக்க நமக்கு கண்கோடி வேண்டும், காண கண்கோடி வேண்டும். இனம், மதம், மொழி, நாடு கடந்து மக்கள் அனைவரின் இதயங்களில் ஆட்சி செய்யும் அற்புத சக்தி கொண்ட அகிலாண்ட நாயகியாய் கண்கண்ட தெய்வமாய் வேண்டுவோர்க்கு வேண்டுவன வழங்கும் அற்புத மகா சக்தியாய் அன்னை தண்டுமாரி அரசாட்சி செய்கிறாள். இந்த அம்மனுக்கு தண்டு மாரியம்மன் என ஏன் பெயர் வந்தது அப்படிங்கிறதையும் நாம் பார்ப்போம். உலகை காத்தருள மும்மூர்த்திகளின் வேண்டுதலின் பேரில் அன்னை ஆதிபராசக்தி சக்தியாக உருவெடுத்து உலகில் தீமைகளை அகற்றிட பல திருத்தலங்களில் பற்பல திருப்பெயர்களுடன் அவதரித்து தன்னை நாடி வரும் பக்தர்களின் குறைகளை நீக்கி வேண்டும் வரமளித்து பேரருள் புரிந்து வருகிறாள். அன்னை அவதாரங்களில் ஒரு அவதாரமாக கொங்கு நாட்டிலே திருமகளும் கலைமகளும் மலைமகளும் என்று தனது திருவருளை நல்கும் கோவை மாவட்டத்தில் அவிநாசி நெடுஞ்சாலையிலே கோவையின் குலதெய்வம் அருள்மிகு தண்டு மாரியம்மனாக எழுந்தருளி அடியவர்களை அரவணைத்து அடியவர்களின் குலதெய்வத்தை வணங்கும் பலனை அளித்து நோயற்ற வாழ்வு வாழ அருள்பாலித்து காத்து வருகிறாள். படை வீரர்கள் தங்குவதற்கு கூடாரம் அமைத்து இருந்த இடத்தில் எழுந்துள்ள அம்மன் என்பதால் தண்டு மாரியம்மன் என அழைக்கப்படுகிறாள். கூடாரத்துக்கு ஆங்கில டென்ட் என பெயர். இந்த வார்த்தை மருவி தண்டு என ஆனது. இதுவே தண்டு மாரியம்மன் பெயர் ஆகும். மன்னவருக்கு தண்டு போய் வடபுலத்து வாதாபி என சேக்கிழார் குறிப்பிடுகிறார். சிறு தொண்டராகிய பரஞ்சோதி வடநாட்டுக்கு படையெடுத்து சென்று வென்ற செய்தியை கூறும் பொழுது சேக்கிழார் பெரிய புராணத்தில் இந்த சொல்லை சிறப்பித்து காட்டியுள்ளார் என்பது பெரிய புராண செய்தியாகும். இந்த தண்டு என்னும் சொல்லே அன்னையின் பெயருக்கு அமுதூட்டும் சிங்காரச் சொல்லாய் சிறப்பு பெயராய் வேரூன்றத் தொடங்கியதில் வியப்பு ஒன்றும் இல்லை.